அனைவருக்கும் வணக்கம். கீபோர்டில் எப்படி தமிழ் டைப் பண்ணணுங்கிறது வந்து நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு வந்து ஃபாண்ட் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஃபாண்ட் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு கூகுளில் போய் சர்ச்சில் வந்து தமிழ் ஃபாண்ட் ஃப்ரீ டவுன்லோட் போட்டு பாமினின்னு போடுங்க. உங்களுக்கு என்ன ஃபாண்ட் வேணுமோ அந்த ஃபாண்ட் போட்டுக்கோங்க. அப்புறம் பாமினியில் நிறைய ஃபாண்ட் இருக்குது. 1 to 100 வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு எத்தனை வேணுமோ அதை செலக்ட் பண்ணி ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி டவுன்லோடில் போய் கிளிக் பண்ணுங்கள். நம்ம என்னென்ன ஃபாண்டெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கோமோ, டவுன்லோட் கொடுத்துருக்கோமோ அது எல்லாமே டவுன்லோட் ஆகிருக்கும். அப்புறம் திஸ் பிசியில் போய் டவுன்லோடில் போய் செலக்ட் ஆல் ஃபாண்ட்ஸ், நம்ம என்னென்ன ஃபாண்டெல்லாம் வச்சுருக்கோமோ அதில் வந்து எல்லா ஃபாண்டையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. மவுஸில் வந்து ரைட் கிளிக்கில் இன்ஸ்டால் கொடுங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன சாஃப்ட்வேரில் டைப் பண்ணணுமோ, வேர்டு, கோரல் ட்ரா, ஃபோட்டோஷாப் எது வேணாலும் அதை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு டைப் டூவில் வச்சுட்டு ஃபாண்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து ஃபாண்டை செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் டைப் பண்ணுங்கள். அதுக்கான கீபோர்டு வந்து நான் வந்து தாரேன், அதை பார்த்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து நிறையா லெட்ரு டைப் பண்ணதாக இருந்தால் இந்த மெத்தடு தான் உங்களுக்கு நல்லது. சப்போஸ் வந்து கம்மியான லெட்ரு தான் வருது, ஒரு பேனரில் வந்து ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அந்த மாதிரி மட்டும் வருதா இருந்தால் நீங்கள் வந்து கேரக்டர் மேப்பில் வந்து எடுத்து டைப் பண்ணிக்கலாம். அது வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்டார்டில் போ.